பிரிந்து சென்ற காதல் மனைவியிடம் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருந்த வழக்கறிஞர் அழைப்பை துண்டித்த அடுத்த கணமே தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அரும்பாக்கம் ராஜாஜி தெருவைச் சேர்ந்தவர் சதீஷ். எழும்பூர் நீதிமன்ற வழக்கறிஞரான இவர் நந்தினி என்பவரை 2 வருடங்களுக்கு முன் காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளனர். இந்நிலையில் மனைவியை பலமுறை செல்போனில் அழைத்து சதீஷ் சமாதானம் பேசியதாகவும் தன்னுடன் சேர்ந்து வாழ வருமாறு வற்புறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே சம்பவத்தன்று மனைவியை வீடியோ கால் மூலம் தொடர்பு கொண்டு பேசிய சதீஷ் கால் இணைப்பை துண்டித்த அடுத்த கணமே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனிடையே மனைவியின் நகைகளை அடமானம் வைத்து சதீஷ் ஆன்லைன் கேம் விளையாடியதாகவும் இதனால் அவர் இழந்த 14 லட்சம் ரூபாய் பணத்தை தான் செலுத்தியதாகவும் கூறிய சதீஷின் தந்தை குடும்ப தகராறில் தன் மகனை நந்தினியின் தந்தை பீர் பாட்டிலால் தாக்கியதாக கூறியது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பொண்ணு வாயாம போயிட்டால அந்த மனசு கஷ்டத்தெல்லாம் அவன் தண்ணி அடிச்சுட்டு அப்படியே தேவதாச மாதிரி நின்றுட்டான். வேலைக்கு போகல. லவ் மேரேஜ் தான் பண்ணி நல்லா தான் இருந்தாங்க. ஒரு வருஷம் இவங்களும் ஃபங்க்ஷன் எல்லாம் பண்ணாங்க. ஃபங்க்ஷனும் நல்லபடியாக பண்ணி நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு அந்த பொண்ணு வாழ மாட்டேன்னு போயிட்டா. இவன் போய் கேட்டதுக்கு அவங்க அப்பா பிடிச்சி அடித்து மண்டையெல்லாம் உடச்சி எலும்பெல்லாம் உடச்சி அமுச்சு விட்டேன்.
இதில் ஒரு வாட்டி வந்து இடையில வந்து போய் பொண்டாட்டி கூப்பிட்டுட்டான். அவன் என்ன பண்ண, பீர் பாட்டில் போட்டு அடிச்சு அது கேஸ்
அதையும் கேஸு கொடுக்க போனதுக்கு கேஸு கொடுக்க வேணாம், என் பொண்டாட்டி எனக்கு வேணும் அப்படின்னு அந்த பையன் சொல்லிட்டான்.
வேணும் அப்படின்னு
சரி, நாங்களும் அதனால கேஸ் கொடுக்க போகலை.
ஆன்லைன் ஆடி ஆடி திங்ஸு சாப்பிட்டு அப்படியே வீட்டோட வந்துட்டான். ஒரு 16 லட்சத்துக்கு போச்சு சார். 16 லட்சத்துக்கு போச்சு. நான் அதை பற்றி நான் அவனுக்கு கேரண்டாமே ஆடி அவன் பணத்தை ஆயிடுச்சுன்னு நான் ஒரு வார்த்தை கேட்டதே கிடையாது, கேட்டதே கிடையாது. இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.